Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜயும் காவேரியும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரம் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம சாரதா வந்து சொன்னபடியே நம்ம காவேரி, நம்ம நர்மதா, கங்கா, குமரன்னு எல்லாருமே புது வீட்டுக்கு வந்துடுறாங்க. புது வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம காவேரியும் சரி, வீட்டில் உள்ள எல்லாருமே சரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம காவேரி வந்து விஜய் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு கடந்து தவிக்குது. இருந்தாலுமே அதுக்கான சுச்சுவேஷன் எதுவுமே அமையலை. எப்போவும் விஜயை பற்றியே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கப்போ தான் இங்கே நம்ம குமரன் வந்து புது வீடு எடுத்து, அதாவது புது வீட்டுக்கு போன விஷயம் தெரிய வருது. அந்த வீடு எதுன்னு விசாரித்து அதுக்கு மேலேயே நம்ம கும் நம்ம விஜயுமே வாடகைக்கு வராங்க. இந்த விஷயம் வந்து சாரதா சாரதாவுக்கும் சரி நம்ம காவேரிக்கு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம விஜயோட சவுண்டு கேட்குது. நம்ம காவேரி இருந்துட்டு என்ன எங்கே பார்த்தாலுமே விஜய் முகமாக தெரிகிற மாதிரி இருக்குது, அதே சமயம் அவர் குரல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து நினைக்கிறாங்க. அது நம்ம எப்போவும் விஜயவே நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால தான் இப்படியெல்லாம் தோணும் போல் அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கங்கா வந்து காவேரி கிட்ட, காவேரி எனக்கு என்னமோ விஜய் வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நம்ம கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரியும், அக்கா எனக்குமே ரொம்ப நேரமாக விஜய் வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்குது, நான் அவர் நினப்பாவே இருக்கிறதுனால எனக்கு கேட்குதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சாதாரணமாக விட்டுட்டேன், உனக்கும் கேட்குதா, அப்போது விஜய் கண்டிப்பாக இங்கே எங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கெஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து மேலே மாடியிலிருந்து கீழே வராங்க. அவங்கள பார்த்ததுமே சாரதால இருந்து நம்ம காவேரியிலேருந்து நம்ம கங்கா வரைக்குமே பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது, இங்கே எதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கா கங்கா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, விஜய்க்கு காவேரி மேலே எவ்வளோ லவ் இருந்தால் எங்கே போனாலும் தேடி தேடி பின்னாடியே வருவார், இதை புரிஞ்சுக்கிட்டு அம்மா சீக்கிரமாகவே காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்து வச்சுட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து மனசுக்குள்ளே நினைக்க, இங்கே சாரதா உடனே அங்கே விஜயை பார்த்ததுமே பயங்கர கோவத்தில் போய் விஜய் கூட சண்டை போட போகிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, எதுக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க, உங்களோட தொந்தரவு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வீட்டவே சேஞ்ச் பண்ணி இந்த புது வீட்டுக்கு வந்திருக்கோம், இங்கேயும் எங்களை தேடி வந்துட்டீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்களா, நான் எத்தனை டைம் உங்களை திட்டினாலும் உங்களுக்கு புத்தியே வராதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கண்டபடி பேசிக்கிட்டு இருக்காங்க எங்கள் சாரதா. அப்போ தான் ஹவுஸ் ஓனர் வராங்க. ஹவுஸ் ஓனர் இருந்துட்டு என்ன பிரச்சனை, எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எங்கள் சாரதா இருந்துட்டு, இந்த தம்பி நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் பின்னாடியே வராரு, இவரை ஃபஸ்ட்டு இங்கேருந்து துரத்துங்க அப்படின்ற மாதிரி இங்கே சாரதா சொல்ல, இங்கே நம்ம ஹவுஸ் ஓனர் இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, உங்களை மாதிரி அவருமே இந்த வீட்டுக்கு குடி குடி வந்திருக்காரு, அவரை போயிட்டு வெளியே போக சொல்ல முடியுமா, அவருமே மாதம் மாதம் காசு கொடுப்பார் இல்லையா, உங்களை போல தான் அவருமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சாரதாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. நான் அதுக்கு தான் கங்கா நான் உனக்கு சொன்னது, நம்ம கொடைக்கானல் போயிருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே கங்கா இருந்துட்டு, அம்மா இது பக்கத்து தெரு தான் அப்படின்றதுனால இவர் வந்துட்டாருன்னு நினைக்காத, கொடைக்கானலுமே போயிருந்தாலும் கண்டிப்பாக இவர் வந்து அங்கே ஸ்டே பண்ணியிருக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்கிறாங்க. ஏங்க நம்ம கங்கா இருந்துட்டு, அம்மா இதிலேருந்தே புரிஞ்சுக்கோமா, விஜய் வந்து ரொம்ப நல்லவர் தான், ஏதோ அந்த வெண்ணிலா வந்து நடுவில் வந்ததுனால தான் நிறைய குழப்பமே நடந்து போச்சு, தயவு செஞ்சு விஜயை புரிஞ்சுக்கோ, அவர் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டார் தான், இப்போது காவேரி தேடி தேடி வராரு, இப்போ காவேரியும் விஜயையும் ஒன்று சேர்த்து வச்சிருமா ப்ளீஸ்மா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்களால இருக்கவே முடியல, காவேரியும் சரி விஜயும் சரி ரெண்டு பேருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, என்னடி புத்தி கெட்டு போய் ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் நடக்கிற காரியமா, இந்த தம்பி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கு, இதெல்லாம் மறந்துட்டு நீ இப்படி பேசணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கங்கா. இங்கே பாரு கங்கா, நீங்கள் சொல்கிறத யார் பேச்சையுமே நான் கேட்க மாட்டேன், நான் என்ன சொல்கிறேனோ அது மட்டும்தான் இனி இங்கே நடக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே சாரதா சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்க தம்பி, நீங்கள் இங்கே கூட இருந்துக்கோங்க, நாங்கள் எங்கள் சொந்த ஊருக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, இங்கே விஜய் இருந்துட்டு, அத்தை தயவு செஞ்சு இப்படி ஒரு தப்பான முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க, என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட புரிய வைக்கிறது தப்பு என் மேலே இருக்குது, ஆனால் நான் அந்த மாதிரி கெட்டவன் கிடையவே கிடையாது, நான் காவேரியை எப்போவோ லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன், என் வாழ்க்கையை அவ கூட நான் வாழ ஆரம்பம் ஆரம்பிச்சும் ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் நீங்கள் தப்பான நேரத்தில் வந்து நான் வந்து விளையாட்டாக சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க அத்தை, காவேரியை விட்டுட்டு என்னால் கொஞ்சம் நேரம் கூட இருக்க முடியல, அவளை பார்க்காம பேசாமல் நான் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க, காவேரியை கொஞ்ச நேரம் என்கிட்ட பேச விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஆனால் இங்கே சாரதா வந்து எதுவுமே கேட்கவே கேட்கறதில்ல. இங்கே பார் காவேரி, ஒழுங்கு மரியாதையாக உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து அப்படியே ஃபாஸ்ட்டாக தட்டான்னு செம சவுண்டாக சாத்திட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே விஜய்க்கு முகத்தில் அடித்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. சரி இதெல்லாம் அதாவது இதெல்லாம் கடந்து போனால் தான் கண்டிப்பாக காவேரி நமக்கு கிடைப்பா, இதுக்கெல்லாம் நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து மனசை தேத்திக்கிட்டு சைலண்ட்டாக போயிடுறாங்க. நம்ம குமரன் வந்து ஷூட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே சாரதா வந்து குமரன் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, இங்கே இருக்கிறது என்னமோ எனக்கு சரின்னு படலை, இந்த விஜய் தம்பி பின்னாடியே வராரு, எனக்கு என்னமோ நம்ம இப்போ நம்ம ஊருக்கே போயிடுறது தான் கரெக்டுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லாங்க சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, எனக்கு என்னமோ நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் தப்பாக தோன்ற மாதிரி இருக்கு அத்தை, எனக்கு தோன்றதான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு என்னமோ விஜய் வந்து காவேரி மேலே நிறையவே அன்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதோ அந்த வெண்ணிலா வந்ததுனாலும் அந்த கான்ட்ராக்ட் போட்டதுனாலுமே வச்சு நாம் அவரை தப்பாக ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவர் ரொம்ப நல்லவர் தான் எனக்கு தோணுது அத்தை. எதுவாக இருந்தாலும் நம்ம அவசரப்படாமல் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். காவேரி வாழ்க்கையுமே இதில் அடங்கியிருக்கு அத்தை. நீங்கள் கரெக்டாக முடிவு எடுங்க அத்தை. காவேரி கண்டிப்பாக விஜய் கூட சேர்ந்து வாழ்ந்தால் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி விஜய் கிட்ட நம்ம சொல்லிடுவோம், வெண்ணிலா வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா வந்து என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கஷ்டத்தில் தாத்தாவை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. தாத்தா கிட்ட போனதும், தாத்தா அவங்க கிட் அவங்கள தேடி தேடி போனாலும் என்னை ரொம்பவே அவாய்ட் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க தாத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காவேரி என்னை எப்படி கூட்டிகிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் காவேரி என்னை வந்து சேர்ந்துருவான்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு நூறு பர்சன்ட் இருக்குது தாத்தா. ஆனால் அதை எப்படி வந்து நடத்துறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியலை தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பாரு விஜய், நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், அதை வந்து செய், கண்டிப்பாக காவேரியை வந்து சாரதாவே உன் கூட கையை பிடிச்சி அனுப்பி வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜய், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ என்ன வந்து நடைமுறைப்படுத்துகிற அப்படின்னா கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்துகிட்டு போ. உன்னை அங்கே பேசுறதுக்கு அனுமதிக்கிறாங்களா, அவங்க எப்போ அனுமதிக்கிறாங்களோ, உன்னை உன் நீ பேசுகிற பேச்சை அவங்க எப்போ கவனிக்கிறாங்களோ அன்னைக்கு நீ இந்த கான்ட்ராக்ட் பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்கு எந்த ஒரு வேல்யூவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்க கண்ணு முன்னாடியே, சாரதாவோட ஃபேமிலி கண்ணு முன்னாடியே இதை கிழிச்சு போட்டுரு. அப்போ ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே சமயம் இன்னொரு விஷயம் என்னென்னா, வெண்ணிலா வெண்ணிலா தான் பெரிய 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 மேட்ரே. வெண்ணிலாவை வந்து அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த மாதிரி நான் செய்கிறேன். கண்டிப்பாக வெண்ணிலாவை ஹோமில் விட சொன்னாலும் ஓகே, ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய்ட்டு அட்மிட் பண்ணி அங்கவே ட்ரீட்மெண்ட் பார்க்குறனாலும் ஓகே, வெண்ணிலாவுக்கு என்ன ஒரு தீர்வோ அதை நீங்களே சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்டே அந்த அதை அதாவது அதை நீ ஒப்படைச்சிரு, அவங்களே ஒரு முடிவு எடுக்கட்டும், அதை வந்து நீயும் நடத்தி காட்டிடு, கண்டிப்பாக உன் மேலே முழுமையாக நூறு பர்சன்ட் அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். இது ரெண்டே ரெண்டு விஷயந்தான், இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் நீ பண்ணிட்ட அவங்க மனசுக்கு குளிர்ற மாதிரி அவங்க மனசுக்கு ஓகேன்ற மாதிரி நீ இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணிட்ட அப்படின்னா கண்டிப்பாக சாரதாவுக்கு உன் மேலே முழு நம்பிக்கை வந்துடும். ஏதோ நடந்த பிரச்சனையெல்லாம் ஏதோ கெட்ட கனவு மாதிரி நினச்சி மறந்துட்டு கண்டிப்பாக காவேரியோட வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உன் கூட கண்டிப்பாக காவேரியை உன் கூட அனுப்பி வைக்குவாங்க சாரதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. நம்ம விஜய்க்குமே இது ஓகேன்னு தான் தோணுது. இருந்தாலுமே வெண்ணிலாவை எப்படி விடுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம விஜய் மனசில் வெண்ணிலா மேலே எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை. இருந்தாலுமே நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாங்க, வேறு வழி இல்லை, நம்ம விஜய் இருந்துட்டு சரிங்க தாத்தா, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் பேப்பரையும் எடுத்துகிட்டு சாரதா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. எங்கள் சாரதா கிட்டே நம்ம விஜய் வந்து பேச வராங்க. அத்தை ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அத்தை, இதுக்கப்புறம் நான் சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு தோணுதோ அதை கண்டிப்பாக எடுங்க, நான் அதை ஏற்றும் ஏற்றுக்கிறேன், தயவு செஞ்சு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் என்னை பேச விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கேட்குறாங்க. நம்ம சாரதா வந்துட்டு சரி என்ன தான் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தோணுது. இருந்தாலும் வேண்டாம் தம்பி, உங்ககிட்ட பேச்சுவார்த்தை எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கங்கா இருந்துட்டு அம்மா அவர் தான் அத்தனை டைம் சொல்கிறாருல்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் பேசுகிறது கேட்டால் உனக்கு என்ன தான் ஆகி போயிடும், ஏதாவது குறைஞ்சா போயிடுவேன், அவர் என்ன சொல்கிறாருன்னு ஃபஸ்ட்டு கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு அத்தை கான்ட்ராக்ட் தானே ஒரு பிரச்சனை, கான்ட்ராக்ட் பேப்பர் இது இருக்குது, இதுக்கு சுத்தமாக வேல்யூவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கிழிச்சி போட்டுறாங்க. அதே சமயம் வெண்ணிலாவை நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடி கேட்குறேன், வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, கண்டிப்பாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து தாத்தா சொன்ன மாதிரியே சாரதா கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ சாரதா வந்து என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.